Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய விஷயம் இருக்குது பேச. ரைட், என்ன பேச போகிறேன் இப்போ? Can India break the jinx? ஆமாம், ரெண்டாயிரத்தி பதிமூணு, கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக ஐசிசி கப்பே இல்லை. இந்த வாட்டியா ஒன்று ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, என்ன ஆகும் அப்படின்னு ஒரு அலசி அலசி கொண்டு வந்திருக்கேன். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். T twenty World Cup U S A and West Indies நடக்குது ஜூன் ஒன்லேருந்து இருபத்தொம்போது. ரைட், மூணு இந்த பதினோரு வருஷம் சொன்னல ஜிங்ஸ் ஒன்றுமே ஜெயிக்கலன்னு. அதில் அஞ்சு சூப்பர் ஸ்டார் இருந்தாங்க டீமில். ஆமாம், மூணு super star captains M S Dhoni, Virat Kohli, Rohit Sharma. ரெண்டு super star coach Ravi Shastri and ராகுல் டிராவிட். இந்த அஞ்சு பேர் சேர்ந்து பதினோரு வருஷமாக ஒன்றுமே ஜெயிக்கல. ஆ பைலாட்ரல் சீரீஸ் ஜெயிச்சிருக்கோம், டெஸ்ட் சீரீஸ் ஜெயிச்சிருக்கோம், ஆர் டி டுவெண்ட்டி இங்கே அங்கே ஒன் டேன்னு. But major trophy it is away from India தான் சோஃபார். பதினோரு வருஷம் சொல்லி தான் ஆகணும். சில பேர் சொல்லுவீங்க தோனி என்ன அப்படி சொல்லிட்டா சிஎஸ்கே ஐபிஎல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுருங்க. இந்தியாக்கே வரேன். தோனி ஆறு கப்புக்கு கேப்டனாக இருந்தார். டி டுவெண்ட்டி ஒன்று ஜெயிச்சார் ஸ்டார்டிங்கில், அடுத்த அஞ்சு ஜெயிக்க முடியல. ஆமாம், that is two thousand nine, two thousand ten, two thousand twelve, two thousand fourteen, two thousand sixteen இது வரைக்கும் அவர் தான் கேப்டன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விராட் கோலி அப்புறம் ரோஹித் சர்மாவாக மாறினது அது கேப்டன்சிலாம். ஸோ ஒன் டே இன்டர்நேஷ்னலே பாருங்களேன், டூ தௌசண்ட் லெவன் ஜெயிச்சார் தோனி, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஜெயிக்க முடியல. பட் அதுவானும் அதுக்கப்புறம் மாற்றிட்டாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் அவர் இல்லை, கேப்டன் இல்லை, ஆஸ் எ பிளேயராக விளையாண்டார். செமிஃபைனலில் தோத்த ஞாபகம் நினைக்கிறேன் நியூசிலாந்தில். அதே மாதிரி two thousand seventeen Champions Trophy ஒன்று நடந்தது, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஃபைனலில். அது நம்ம தோத்தோம். அதில் பிளேயராக தான் விளையாண்டார் தோனி, கோலி இருந்தார் அதில் டூ தௌசண்ட் செவன்டீனில், அவர் தான் captain. Two thousand nineteen world கப்லேயும் கோலி தான் captain. Two thousand twenty four world கப்பில் ரோஹித் சர்மா தான் கேப்டன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இப்போ முடிஞ்ச டி டுவெண்ட்டி ரோஹித் சர்மா தான் கேப்டன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இவ்வளோ கேப்டன் இருந்தும் ஐசிசி கப்பு ஜெயிக்கல. ஹை எக்ஸ்பெக்டேஷன் ஃப்ரம் ஃபேன்ஸ், அதனால தான் இப்போ வேற எந்த டீமும் ஜெயிக்கலாம் யாரும் கேட்க போகிறதில்ல. இவ்வளோ ஆயிரத்து ஆயிரக்கணக்கான ஐபிஎல் விளையாடி வச்சிருக்கோம். And high expectation from fans, experts, critics, media, public எல்லாருக்கும் இப்போ பதில் சொல்லணும். அதனால் ப்ரெஷர் இருக்கும், but they can still win. அதுவும் இல்லாமல் இப்போ number one T twenty ranking நம்ம தானா? ஆமாம், அதை காலை தூக்கி விட்டுக்கலாம், நாங்கள் தான் ஃபஸ்ட்டுன்னு ஐசிசி டி டுவெண்ட்டி ரேங்கிங்கில் இரநூத்தி அறுபத்தி நாலு பாயிண்ட்டு. ஆஸ்திரேலியா ரெண்டாவது டூ ஃபிஃப்டி செவன், இங்கிலாந்து மூணாவது two fifty four, West Indies நாலாவது டூ ஃபிஃப்டி டூ, நியூசிலாந்து அஞ்சாவது டூ ஃபிஃப்டி. டாப் ஃபைவ் சொல்கிறேன், மற்றவங்களாம் அப்புறம் தான். அது ரேங்கிங் அது இருக்கட்டும் ஒரு பக்கமாக. After two thousand seven T twenty World Cup unable to succeed நம்ம டிஸ்பைட் ஆல் this matches. என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்கலாம். அண்ட் ஐபிஎல் தான் காரணமா இல்லை ஐபிஎல் காரணம் இல்லையா அது தெரியல. இப்போ டீம் செலெக்ஷன் நல்லா உத்து உத்து பார்க்கும்போது நிறைய கன்ஃபியூஷன் எனக்கு கண் முன்னாடி வந்து நிற்கிது. சொல்கிறேன் என் கன்ஃபியூஷன்லாம் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்போல்லாம் இல்லை சார், என்ன சொல்கிறீங்க, வாங்க ரெண்டு கப் எடுத்துட்டு வாங்க பாருங்க சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Right, not selecting any one from I P L final. ஆமாம், கேகேஆர் எஸ்ஆர்எஸ் வந்து ஒரு பிளேயர் கூட இல்லை. அஃப்கோர்ஸ் அதில் இருந்து ரிங்கு சிங் ஒண்டி தான். அண்ட் ஐபிஎல் ஃபைனல் இது அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளேயர் தானே எங்க ருத்ராஜ் கெய்க்வாடு வரா, செகண்ட் டாப் மோஸ்ட் ரன்னர் இந்த சீசனில் ஆஃப்டர் விராட் கோலி. அவர் இல்லை டீமில். இந்த ருதுராஜ் கெய்க்வாட் தான் உங்களுக்கு வந்து ஏஷியன் கேம்ஸ் கப்பு ஜெயிச்சுட்டு வந்தார் போன வருஷம் கேப்டனாக போய்.
So notable performances, Ruturaj captain இல்லாதது, ஏஷியன் கேம் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் I don't know why is not there. Harshal Patel and Varun Chakravarthy leading wicket top ஃபைவ்ல வந்தவங்க, அந்த ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணவங்க, அவங்களும் இல்லை இந்த டீமில். And they were part of T twenty World Cup twenty twenty two. அந்த ரெண்டு வருஷம் முன்னாடி பத்து விக்கெட்டில் தோத்துட்டு வந்தோம் தெரியுமா, பட்லர் அடிச்சார், அதான் அதுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் இதில் இல்லை அவங்க. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மூணு பிளேயர் ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. சூப்பர் பர்ஃபார்மன்ஸ்னா விராட் கோலி ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரைக் ரேட் சரியில்லை, அது இது இல்லைன்னா லேட்டராக he picked up one fifty one sixty வரைக்கும் போச்சு அவர். அதனால தான் ஆரஞ்சு கேப்பு. அண்ட் பும்ரா விளையாண்ட கொஞ்சம் மேட்ச்லேயும் நிறைய மேட்சஸும் விளையாடல, பதிமூணு மேட்ச் விளையாண்டாரா தெரில. அண்ட் ரிஷப் பந்த் பதினெட்டு மாதம் கழிச்சு கம்பேக் கொடுத்துருக்காரு, நல்ல வெரி குட் கம்பேக். மற்றவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Sanju Samson, Suryakumar Yadav, Kuldeep Yadav, Chahal, yes they all did well, but exceptional வா வா சிக்ஸ் விக்கெட்ஸ்ப்பா ஹண்ட்ரட் ஃபார்ட்டிப்பா அப்படிலாம் இல்லை. அந்த அடிச்சார் பாருங்க நிக்கோலஸ் பூரன் இருபத்தஞ்சு பால் எழுபத்தஞ்சு முந்நூறு ஸ்ட்ரைக் ரேட்டு. பிரெண்டன் கிங் ரீசெண்டாக ஏதோ ஒன் ஃபிஃப்டி நைன் அடிச்சு வச்சிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ்ல நடக்குது அவங்க home ground, drop in pitches. So அந்த எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸ் கிடையாது இவங்களுதெல்லாம், எக்ஸப்ஷனல். அப்போ they did well. And coming to Jaiswal, Jadeja, Axar Patel, Arshdeep Singh, above average performance தான். இவங்களும் ஒன்றும் சிங்கிள் ஹேண்டர்லாம் எடுத்து போயிட்டாங்க மேட்ச் எல்லாம் கடல இல்லை. அண்ட் முகமது சிராஜ் அவர் தான் அட்டாக் போடணும் பும்ரா கூட. அவர் த்ரூ the tournament struggle ஆனார் முகமது சிராஜ். அது ஒரு ஒரிங் சைன். என்ன வெறும் ஒரியா சொல்லிட்டு இருக்கேன்னா நடந்ததை சொல்கிறேன், இல்லை தப்பாக சொன்னால் சொல்லுங்க, இல்லைப்பா முகமது சிராஜ் ஐம்பது விக்கெட் எடுத்தாருன்னு. ட்ராப் இன் பிச்சு மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னோட போறீங்க, I don't understand. Right arm off spinner இல்லை அஸ்வின். கலீல் அகமது அண்ட் அவேஷ் கான ரிசர்வ்ல கொண்டு போக போறீங்க. On paper this bowling attack looks weak if you remove Bumrah out of the attack, அதான் சொல்லணும். மேஜர் கன்சர்ன் ரோஹித் சர்மா அண்ட் ஹார்திக்கோட ஃபார்ம் இன் ஐபிஎல். ரோஹித் சர்மா இங்கே அங்கே ஸ்கோர் பண்ணார், okay, is a big match player, he will adapt and he will perform really well. Hardik Pandya poor form as a கேப்டனாக விட்டுருங்க, ஒரு வைஸ் கேப்டன் வர இதுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியெல்லாம் நடந்தது, கேப்டன்சி கான்ட்ரவர்சி, சுவிட்ச் ஓவர், அது இதுன்னு. ஹார்திக் பாண்டியா எப்போ எஃபெக்டிவாக இருப்பார்னா நாலு ஓவர் போடணும், மேட்சை ஃபினிஷ் பண்ணணும், வெரி குட் ஃபாஸ்ட் bowling வரணும், and very good gun fielder அவர். இந்த நாலு பண்ணாதான் யூஸ்ஃபுல், அதர்வைஸ் you காம்ப்ரமைஸ்னு அர்த்தம். இந்த நாலில் ஒன்று கூட அவர் பண்ணல, ஒன்று மைனஸ் ஆனால் கூட வேல்யூ இந்த டீம் is questionable. அதான் உண்மை. சும்மா ரெப்புடேஷன் வச்சு எடுத்துகிட்டு போனால் இப்போ நான் சொன்ன பாருங்க, இவங்களாம் இந்த ஐபிஎல் முடிஞ்சது தான். சி இந்த இந்த மேஜர் கண்டென்டர் யாருன்னா இந்த டோர்னமெண்ட்டுக்கு எல்லாருமே யார் வேணால் ஜெயிக்கலாம். கடந்த எட்டு சீசனாக அப்போ ஆறு சீசனாக பார்த்தீங்கன்னா ஆறு டிஃப்ரெண்ட் வின்னர் தான். ஆமாம், ஜெயிச்சவங்களை பார்த்தீங்கன்னா அண்ட் வேறு வேறு டீம் தான் ஜெயிச்சிட்டு இருக்கு. இந்த வாட்டி புது டீம் ஜெயிக்க போதா இல்லை ஏற்கனவே ஜெயிச்சவங்களா, we have to wait and see. Defending champion England is அவங்களுக்கு தெரியும் டீமும் போட்டோம், Jos Buttler, Philip Salt, Jonny Bairstow, Livingstone போயிட்டே இருக்கு. அப்புறம் two time champion West Indies champion champion அவங்க ஹோம் கிரவுண்டில் விளையாடுறாங்க. நேற்று தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இருபத்தஞ்சு பால் எழுபத்தஞ்சு முந்நூறு ஸ்ட்ரைக் ரேட் வாய்க்கு டமால் நிக்கலஸ் பூரன் அடிச்சாரு.
ஸோ அது எவ்வளோ பெரிய ஹிட்டிங். ஜாம்பா, ஹேசல்வுட், எல்லிஸ், ஆஷ்டன் ஆகர் இவங்களாம் வேறு விளையாண்டாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்க World Cup fifty over World Cup champion, Test championship ரெண்டுமே இந்தியாட்ட தான் ஜெயிச்சாங்க. பேட் கமின்ஸ் கேப்டன்சி எடுத்ததுக்கப்புறம் டிராவிஸோட பர்ஃபார்மன்ஸு, கேமரன் க்ரீனு, மிச்சல் ஸ்டார்க்கு இவங்களாம் வந்ததுக்கப்புறம் different ball game. They're also contender. Of course India also contender. ஏன்னா ஐசிசி நம்பர் ஒன்ல நம்ம தானே இருக்கோம். அது மட்டும் இல்லை, they're capable bowlers win tournament. How you are going to utilise the bo bowler, இன்னும் ரொட்டேஷன் ஆஃப் the bowlers, அதெல்லாம் ரோஹித் சர்மாக்கு தெரியும். அதே சமயத்தில் நீங்கள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாண்ட்லாம் ரைட்டாக பண்ணவே முடியாது. ஆப்கானிஸ்தான் ஒன் டே இன்டர்நேஷனல் எவ்வளோ பெரிய ஷாக்லாம் கொடுத்தாங்க வேர்ல்டு கப்பில், உங்களுக்கு தெரியும். They have three solid spinners there. So இந்த மாதிரி இன்னும் எல்லாமே வந்திருக்காங்க ப்ரிப்பேர்டாக. இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்களோட கவரேஜும் இன்டென்ஸ் கவரேஜ் வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ஆ சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னு நடந்தது தான் நான் சொன்னேன். இது என்னோட கற்பனை இல்லை. ஏதாவது ஸ்டாட்டில் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். இல்லை சார் இது தப்பாக சொல்லிட்டீங்க, இது இவர் அடிச்சார், அவர் அவ்வளோ அடிச்சாருன்னு பார்க்கலாம். All the best to Rohit Sharma and his team. And தட்டுறோம், தூக்குறோம், ஜெயிச்சுட்டு வரோம். ரைட், உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பரிமாற்றம் நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.